Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி நல்ல healthy யான ஆரோக்கியமான laddu தான் செய்ய போகிறேன். இது நல்ல ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு டெய்லி ஒன்று கொடுத்துட்டு வரலாம். பெரியவங்களும் டெய்லி ஒன்று சாப்பிட்டுட்டு வரும்போது ரொம்பவே healthy யாக இருக்கும். 100 கிராம் அளவுக்கு pachaipayaru எடுத்திருக்கேன். அதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு வறுக்கும் போதே கொஞ்சம் நிறம் மாறி நல்ல மணம் வரும். இந்த ஸ்டேஜில் இதை மாற்றி வச்சுட்டு அதே அளவு kambu, 100 கிராம் அளவுக்கு கம்பையுமே கொஞ்சம் கலர் மாதிரி வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இதுவுமே ஒரு நிமிஷத்துக்கு வறுத்தோன்னா சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், கம்பும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ரெண்டுமே ஆறிடணும். சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இதை நம்ம அரைச்சி எடுக்கணும். இப்போ இதை வறுத்து எடுத்தாச்சு. ரெண்டையுமே தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். கொஞ்சம் தட்டில் கொட்டி வச்சோன்னா கொஞ்சம் நேரத்தில் சூடு ஆறிடும். இது கூட ஒரு 50 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தோலெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். கொஞ்ச நேரம் நல்லா சூடு ஆறின பிறகு இதை மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். முதல்ல இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு இது கூட நம்ம அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்க்க போகிறோம். இனிப்புக்காக நாட்டு சர்க்கரைக்கு பதில் வெல்லம் கூட எடுத்துக்கலாம். வெல்லம் எடுத்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை கரைச்சிட்டு அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அரை கப்புக்கு நாட்டு சக்கரை சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது கூட எப்போதுமே sweet செய்யும்போது கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கணும். ஒரு பிஞ்சளவு உப்பும் அரை டீஸ்பூனுக்கு ஏலக்காய் பவுடரும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை உருக்கி எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதில் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுட்டு நம்ம கையால் பிசைஞ்சிட்டு laddu பிடிச்சிக்கலாம். ரொம்பவே healthy யான laddu ரெடி ஆகிடும். pachaipayaru, kambu, வேர்க்கடலை எல்லாம் சேர்த்து செய்யும்போது இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. பிள்ளைங்களுக்கெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது போலவே எல்லா லட்டும் பிடிச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே வரும். நன்றி, வணக்கம்.